ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆலய தரிசனம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் பல திருத்தலங்களை தரிசித்து அந்தந்த தெய்வங்களின் அருளாசிகளை பெற்று பயனடையப் போகிறீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பது மகான்களின் வாக்கு. அந்த கோடி புண்ணியங்களும் உங்கள் வீட்டிற்கு உங்கள் தொலைக்காட்சி மூலமாக கிடைக்க இருக்கிறது. அழகான சிவன் தலங்கள், அரிதான ஹரித்தலங்கள், அருள்மாறி பொழியும் சக்தி திருத்தலங்கள் மற்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்தர்கள், மகான்கள் போன்றோர்களின் அருள் தலங்கள் என எல்லா புண்ணிய கஷேத்திரங்களையும் கண்டு பரவச கடலில் மிதக்க இருக்கின்றீர்கள்.
தீயாடியப்பர் திருக்கோவில் திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வரர் ஆலயம் என்றும் அழைக்கப்பட்டு வருகின்றது. திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசர் ஆகியோரால் பாடல் பெற்ற சிவாலயமாகும். இந்த சிவாலயத்தின் மூலவர் அக்னீஸ்வரர். இவர் தீயாடி அப்பர் என்றும் அறியப்படுகிறார். அம்பாள் சௌந்தரநாயகி என்றும் அழகமர் மங்கை என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. தலவிருட்சமாக வன்னி மரமும் வில்வ மரமும் உள்ளது. சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வரர் கோவில் திருநாவுக்கரசர் மற்றும் திருஞான சம்பந்தர் உள்ளிட்ட நாயன்மார்களால் பாடப்பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் 9வது தலமாக உள்ளது. உறையூரை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்த மன்னன் உறையூர் நந்தவனத்தில் இறைவனது பூஜைக்காக பூத்து வந்த செவ்வந்தி மலர்களை பணியாளன் பறித்து வந்து தர அவற்றை பெற்று தன் இரு மனைவியருக்கும் தந்தான். மூத்த மனைவி அம்மலர்களை தான் சூடிக்கொள்ளாமல் சிவபெருமானுக்கு அணிவித்து வந்தாள். இளைய மனைவி தான் சூட்டி மகிழ்ந்தாள். இதனால் இளையவள் இருந்த உறையூர் மண் மாரியால் அழிந்தது. மூத்தவள் இருந்த திருக்காட்டுப்பள்ளி மட்டும் அழியாமல் பிழைத்தது என்று சொல்லப்பட்டு வருகின்றது.
இறைவன் கட்டளைப்படி இந்த கோவிலில் உள்ள அக்னி தீர்த்தம் என்ற தீர்த்த குளத்தை ஏற்படுத்தி அந்த தீர்த்த நீரால் இறைவனை நீராட்டி வழிபட்டு தனது வயிற்று நோயும் பாவங்களும் நீங்க பெற்றுள்ளனர் பலர். மேலும் அக்னி பகவான் இறைவனிடம் இத்திருத்தலத்திற்கு வருகை புரிந்து என்னால் தோற்றுவிக்கப்பட்ட அக்னி தீர்த்தத்தில் நீராடி சிவனை வழிபட்டால் அவர்களது பாவங்களையும் வயிற்று நோயையும் போக்கி அவர்களுக்கு சிறந்த வாழ்வை அளிக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டார். இறைவனும் அக்னி தேவனின் வேண்டுகோளை ஏற்று வேண்டிய வரங்களை அளித்தார். அன்று முதல் திருக்காட்டுப்பள்ளி சிவன் கோவில் அக்னீஸ்வரம் என்ற பெயர் பெற்றது. வயிற்று நோய் உள்ளவர்கள் இத்திருத்தல இறைவனை முறையாக வணங்கினால் நோயிலிருந்து விடுபடலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வரர் கோவில் பிரகாரத்தில் இந்திரன், பெருமாள், சூரியன், பிரம்மன், அக்னி தேவன், பகீரதன், ரோமரிஷி சித்தர் ஆகியோர் எழுந்தருளி உள்ளனர். கோவில் தீர்த்தமாக அக்னி தீர்த்தம், காவிரி நதிநீர் தீர்த்தம் உள்ளது. அக்னி தீர்த்தம் இருந்த இடத்தில் தற்போது சிறிய கிணறு வடிவில் அக்னி தீர்த்த கிணறு உள்ளது. இந்த திருத்தலத்தின் ஈஸ்வரன் அக்னீஸ்வரர், அழகாடியப்பர், தீயாடியப்பர், வன்னிவனநாதர், திருக்காட்டுப்பள்ளி உடையார் என்றும் அழைக்கப்படுகிறார். பண்டைய கால சித்தர்களில் ஒருவரான ரோமரிஷி என்பவர் திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வரரை வழிபட்டு சித்தி அடைந்துள்ளார். கோவிலின் மூன்றாம் பிரகாரத்தில் ரோமரிஷி சித்தர் இறைவனை மலர்கொண்டு பூஜை செய்வது போன்ற விக்கிரகம் அமைந்துள்ளது. இதைப்போல பிரம்மதேவன் மகா சிவராத்திரி தினத்தன்று மூன்றாம் காலத்தில் எழுந்தருளியுள்ள அக்னீஸ்வரரை வழிபட்டு இறையருள் பெற்றார் என்றும் கூறப்படுகிறது. ரோமரிஷி சித்தர் வழிபடுவது போல் சிவலிங்கம் இந்த கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதால் இங்குள்ள அக்னீஸ்வரர் ரோமரிஷி சித்தரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டார் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த கோவிலில் உள்ள அம்பாள் சௌந்தரநாயகி என்று அழைக்கப்படுகிறார். அம்பாளுக்கு தனியாக சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. பிரகாரத்தில் பரிவார மூர்த்திகளான தட்சிணாமூர்த்தி, திருமால், லக்ஷ்மி, வலம்புரி விநாயகர், அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர், ரோமரிஷி சித்தர் வழிபடும் சிவலிங்கம், விஸ்வநாதர், விசாலாட்சி, கஜலக்ஷ்மி, அகோர வீரபத்ரர், துர்க்கை அம்மன், சண்டிகேஸ்வரர் மற்றும் சரஸ்வதி ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் உள்ளனர். இந்த கோவிலின் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு கீழே உள்ள துவாரத்தின் வழியாக கர்ப்பகிரகத்தை சுற்றியுள்ள பிரகாரத்தில் புடைப்பு சிற்பமாக காணப்படும் யோக தட்சிணாமூர்த்தியை தரிசிக்கலாம்.
துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு. கர்ப்ப கிரகத்தின் பிரகாரத்தில் அமைந்துள்ள யோக தட்சிணாமூர்த்திக்கு சிறப்பு வழிபாடு அவ்வப்போது நடைபெறும். இந்த கோவிலில் துர்க்கை அம்மனுக்கு ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இந்த கோவிலில் நடைபெறும் விழாக்களில் பங்குனி உத்தர பெருவிழா 10 நாட்கள் சிறப்பாக நடைபெறும். இறைவன் இறைவியை திருமணம் செய்து கொண்ட நாள் பங்குனி உத்தர திருநாள் என்பதால் இங்கு பங்குனி உத்தர விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த கோவில் அக்னி தீர்த்தம் தற்போது திருக்காட்டுப்பள்ளி பஸ் நிலையம் அருகில் மிகச் சிறிய அளவில் அமைந்துள்ளது. அக்னி தீர்த்தத்தில் கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகள், மாசி மாத மக நட்சத்திரம், பங்குனி மாத உத்திராட நட்சத்திரம், வைகாசி மாத பௌர்ணமி திதி ஆகிய நாட்களில் நீராடி அக்னீஸ்வரரை வழிபடுபவர்கள் இந்த பிறப்பில் எல்லா செல்வங்களும் மறுபிறப்பில் நற்பிறப்பும் பெற்று குற்றமெல்லாம் தீர்ந்து பெருமையுடன் வாழ்வார்கள் என்பது அக்னி தீர்த்த சிறப்பாக குறிப்பிடப்படுகிறது. கோவிலுக்கு செல்லும் வழி. அக்னீஸ்வரர் கோவிலுக்கு சென்னையில் இருந்து வர விரும்பும் பக்தர்கள் ரயிலில் தஞ்சை வந்து அங்கிருந்து தஞ்சை பழைய பஸ் நிலையத்திற்கு சென்று பஸ் மூலம் திருக்காட்டுப்பள்ளிக்கு சென்று பஸ் நிலையம் அருகில் உள்ள அக்னீஸ்வரர் கோயிலை அடையலாம். நெல்லை பகுதியில் இருந்து இந்த கோவிலுக்கு வர விரும்பும் பக்தர்கள் ரயில் மூலம் தஞ்சை அடைந்து மேற்கண்ட வழித்தடத்தில் பயணித்து கோவிலை அடையலாம்.
இந்த கோயில்கள் மட்டுமல்லாது இந்த நிகழ்ச்சியை காணும் பக்தர்கள் தங்களுக்கு தெரிந்த சிறந்த திருத்தலங்கள் பற்றிய தகவல்களை எங்களுக்கு தெரியப்படுத்தினால் அந்த திருத்தலங்களையும் இந்த நிகழ்ச்சியில் இடம்பெறச் செய்வோம் என்று கூறுவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.